ஒரு கவிஞர் எழுதுனாங்க, குழந்தைகள் வரையும் ஓவியத்தில் இடது பக்கம் சூரியன், வலது பக்கம் நிலா. நிலா இருக்கும்போது சூரியன் வர முடியுமா? சூரியன் இருக்கும்போது நிலா வர முடியுமா? ஆனால் குழந்தைகள் வரைகிற ஓவியத்தில் எல்லாமே வரும். எல்லாமே சாத்தியப்படுத்த குழந்தைகளால் மட்டும்தான் முடியும். குழந்தைகள் வீடு படம் வரையும் போது பார்த்துருக்கீங்களா? வீடு வரேன்னு சொல்லி ஒரு பேப்பர் கொடுங்க, வெறும் வீட்டை எந்த குழந்தையும் வரைவதே இல்லை. அந்த வீட்டுக்கு பக்கம் ஒரு மரம் இருக்கும், அந்த வீட்டுக்கு முன்னாடி நதி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? வீட்டுக்கு முன்னாடி எப்படி நதி வரும்? அந்த சாத்தியத்தை அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. வீட்டுக்கு முன்னாடி நதி ஓடும், வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்கும், இடது பக்கம் பூச்செடி இருக்கும், பின்னாடி ஒரு உதிக்கிற சூரியன் இருக்கும், முன்னாடி ஒரு நிலா இருக்கும். அந்த நதியில் ஒருத்தர் படகுல போய்கிட்டு இருப்பார் வீட்டுக்கு முன்னாடி. இந்த கற்பனைகள் எல்லாம் உலகத்தின் எந்த மாச்சரியங்களும் அற்ற கற்பனைகள் தான் குழந்தைகளின் வெள்ளந்தியான உலகத்தில் நிறைந்து இருக்கிறது. இதை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு இந்த வாசிப்பை, எழுத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம், குழந்தைகள் வரைகிற வீட்டுக்கு தாழ்பாலே கிடையாது. எங்கேயாவது தாழ்பால் போட்டு பூட்டு போட்டு குழந்தைங்க வரைஞ்சிருக்காங்களா? சாவி எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்காங்களா? கிடையாது. ஏன்னா குழந்தைகளுடைய வீடு திறந்த புத்தகம் மாதிரி எல்லாருக்கும் பொதுவானது. யார் வேணாலும் அந்த வீட்டுக்கு வரலாம், தங்கலாம், சாப்பிடலாம், படிக்கலாம், நிம்மதியாக வாழலாம். இப்படி ஒரு அழகான உலகத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிற பிள்ளைகளைத்தான் நம்ம பிடிச்சி இழுத்துட்டு வந்து நீ அதைப்படி இதைப்படி அவங்களாகணும் இவங்களாகணும் அப்படியாகணும் என்று நாம் மாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த குழந்தைகளின் உலகம் எவ்வளவு அழகானது அப்படின்றதுக்கு அம்சப்பிரியா ஒரு சின்ன கவிதை சொல்லியிருப்பார். அவர்கள் அதிசயாவிடம் ஒரு ஆப்பிள் துண்டை கொடுத்தார்கள். ஒரு குட்டி பாப்பாட்ட ஆப்பிள் துண்டு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பாப்பா ஆப்பிள் துண்டை வச்சுக்கிட்டு உஷாவுக்கு கொஞ்சம், விசாலாட்சிக்கு கொஞ்சம், மீனாட்சிக்கு கொஞ்சம், பிரியாவுக்கு கொஞ்சம் என்று அவள் அதை காக்கா கடி போட்டுக்கொண்டே இருந்தாள். இப்போது ஆப்பிள் துண்டு ஆப்பிள் தோட்டமாக மாறிக்கொண்டிருந்தது. ஒரு துண்டு ஆப்பிள், ஆனால் ஒவ்வொருத்தங்களுக்கா இவ கடிச்சு கொடுக்க கொடுக்க அது அன்பின் ஆப்பிள் தோட்டமாக மாறிக்கொண்டே இருக்குது. குழந்தைகள் உலகம் எவ்வளவு அழகானது. ரெண்டு பெரியவங்க நின்று பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு குழந்தை பார்க்கறதுக்கே கருப்பா பரட்டத்தலையோட உடம்பு முழுக்க மண்ணா உருண்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்லியிருக்கார், அந்த பிள்ளை ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு. பக்கத்தில் அவர் சொல்றார், அப்படிலாம் சொல்லாதீங்க, உலகத்திலே அழகான குழந்தை தான் இந்த குழந்தை தான் அப்படின்னு இருக்கார். எப்படி எவ்வளோ அடிச்சு சொல்ற, ஏன்னா இது என் குழந்தை அப்படின்னு இருக்கார். உலகத்தில் எல்லா பெற்றோர்களுக்கும் தங்கள் குழந்தை தான் அழகானவர்கள். தாகூர் ஏதோ ஒரு விருது வாங்குறதுக்காக மேடைக்கு போறாராம். கூட்டமே அவரை ஆர்வமாக கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழந்தை அது பாட்டுக்கு சிரிச்சிருக்குது. அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அமைதியார் அமைதியார், தாகூர் விருது வாங்க போறார். போன தாகூர் திரும்பி வந்து சொன்னாரா, அம்மா குழந்தைய அதட்டாதீங்க, இந்த குழந்தையின் சிரிப்பை போன்ற ஒரு கவிதையை என்னால் கூட எழுத முடியாது என்று சொன்னார். இப்போ குழந்தையின் சிரிப்பை தொலைத்து விட்டு தான் நாம என்னென்னத்தையோ வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அழகான சிரிப்பை தொலைக்காத எழுத்துக்களை நாம் அவர்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் முடிவு செய்து கொள்ள வேண்டும்.